சரி சரிம்மா, வாங்க வாங்க வாங்க, சாப்பிட வாங்க வாங்க, சாப்பிட வாங்க வாங்க, சாப்பிடுங்க. ம் சரிம்மா, ஓகேம்மா, சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். நீங்கள் சாப்பிடுங்க. அரை பார்க்குறேன், அரைமா பார்க்குறீங்க, சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. ஃபேன்மா, ஃபேன் போட்டிருக்கு உங்களுக்காக தான். ஆம் ஆமாம் ஆமாம்மா, ஆமாம், உங்களுக்கு தான் ஃபேன் போட்டிருக்கு. ஆ சரி, சிலு சிலு காத்தடிக்குதா? சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. எடுத்துன்னு போவீங்களா ஆத்துக்கு? பாப்பாக்கெல்லாம்? ஆ நிறைய எடுத்துக்கோங்க, இன்னும் நிறைய எடுத்துக்கோங்க. ஆ.